வணக்கம். Bernama செய்திகளின் பார்வை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். கடந்த வெள்ளிக்கிழமை 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மிகவும் சிறப்பாக தாக்கல் செய்து வைத்தார். வழக்கம் போலவே மக்களின் வளர்ச்சி, மக்களின் நலன், நாட்டின் நிர்வாகம் போன்ற அம்சங்களுக்கு கவனம் செலுத்தி 47,000 கோடி ரிங்கிட் மதிப்பில் இந்த வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. அதே வேளையில் நாட்டின் பொருளாதாரம் அனைத்து நிலையிலான மக்களுக்கு எம்மாதிரியான தாக்கத்தை இந்த வரவு செலவு திட்டம் ஏற்படுத்தவிருக்கின்றது, அது குறித்து அலசி ஆராய்வதற்கு இன்று நம்முடன் அரங்கில் இணைந்திருக்கின்றார் மலாயா பல்கலைக்கழக வர்த்தக மற்றும் பொருளாதார புல மூத்த விரிவுரையாளர் முனைவர் ராஜேந்திரன் ஐயாவு. அவரிடம் பேசுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பாத்தீங்களா வெள்ளிக்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்?
எஸ், யா.
சரி, ஒட்டுமொத்தமா இந்த 2026க்கான வரவு செலவு திட்டம் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்துள்ளதா?
கண்டிப்பாக தான். ஏன்னா 2024ஆம் ஆண்டு 421 பில்லியன் பட்ஜெட் செஞ்சுருந்தாங்க. இந்த வருஷம் வந்து 470 பில்லியனாக அது முன்னேற்றி இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம பிரதமர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்மளோட பொருளாதாரம், எக்கனாமியோட க்ரோத்தை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னு நல்லா ஒப்வியஸாக தெரியுது.
சரிங்க டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே இந்த மடானி அரசாங்கம் வந்ததுலேருந்து குறிப்பிட்ட இந்தியர்களுக்கு எவ்வளோ, சீனர்களுக்கு எவ்வளோ அப்படின்னு இனம் ரீதியான ஒதுக்கீடு இல்லை. இது வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை அல்லது என்ன மாதிரியான நன்மையை வந்து ஏற்படுத்துகின்றது?
ஓகே, நம்ம பிரதமர் என்ன அவரோட ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா, ஏன் இனவாரியாக போகணும்? ஏன்னா ஆல்ரெடி எல்லா எக்கனாமி டிவிஷனுக்கும் இல்லை ஏஜென்சிக்கும் ஆல்ரெடி அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சரை பார்த்தா இன்னும் எஃபெக்டிவான ஒரு பொம்பாங்குனானை வந்து மஷாரட்க்கு கொடுக்க முடியும்னு அவர் நினைக்கிறாரு. அது வந்து இந்தியராக இருக்கட்டும், மலாய்க்காரவங்களாக இருக்கட்டும், சீனவர்களாக இருக்கட்டும். ஸோ அதனால் அந்த எக்ஸிஸ்டிங் ஃபவுண்டேஷனை பயன்படுத்தணும் அப்படின்ற அவர் பார்க்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டான ஒரு விஷயம்தான். ஏன் இனவாரியாக பிரிக்கணும்? இனவாரியாக பிரித்தா கோட்டா சிஸ்டம்னு ஒரு விஷயம் வரும். அது வந்து சில ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வேண்டிய சில பேருக்கு கிடைக்காம போகலாம்.
கிடைக்கிற விஷயம் எஃபெக்டிவாக கிடைக்காமவும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறனால அவரோட, ஐ மீன் அவர் பிரைம் மினிஸ்டர் அவரோட என்ன கேட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அதாவது அவரோட பார்வை, அவரோட கோணம் வந்து வேற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நன்மை தான் ஏற்படுத்துது இல்லைங்களா?
எஸ், ட்ரெடிஷ்னல் வேயோட பார்க்குறப்ப இது டிஃப்ரெண்டாக இருக்குது. ஏன்னா ட்ரெடிஷ்னல் வே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னுக்கு இருந்த பிரதமர் என்னன்னா தி ஃபோக்கஸ் இந்தியன் சைனீஸ் தனியாக தனியாக பார்த்தாங்க. இல்லை இது மொத்தமாக பார்க்கலாம் என்று அவர் நினைக்கிறாரு. சில நேரங்களில் சில விஷயங்கள் மற்றவங்க மாற்றி செய்கிறப்ப நமக்கு என்ன தோணுன்னா சரியாக செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு தோணும். ஆனால் வந்து அதோட பலன் வந்து நமக்கு இப்போ தெரியாது, மேபி இன்னொரு 2-3 இயர்ஸில் தெரியலாம், 5 இயர்ஸ். ஏன்னா சில விஷயங்கள் இப்போ செய்கிறது இன்னொரு 5 to 10 இயர்ஸில் அதோட பலன் தெரியும்.
உடனே தெரியலனாலும் பிறகு தெரியறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே, சரிங்க டாக்டர். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக வந்து திவெட் தொழில் பயிற்சி திட்டத்திற்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க நாட்டில். அதுக்கு குறிப்பாக அடுத்த ஆண்டு வந்து 790 கோடி ரிங்கெட் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த குறிப்பிட்ட இந்த திவெட் திட்டத்திற்கு மட்டும். இதற்கான விழிப்புணர்வு மக்களிடையே எப்படி இருக்கு? குறிப்பா இந்த இந்திய மாணவர்கள் இருக்காங்க. ஏன்னா திவெட் அப்படின்னும் போது ஜெனரலாவே வந்து ஒரு பார்வை வந்து கொஞ்சம் இப்படிதான் பாக்குறாங்க, ஐயோ திவெட்டா அப்படின்னு. ஸோ எப்படி இருக்கு?
ஓகே, முதல் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 7.9 பில்லியன் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க தீவேட்க்கு. சரி, பொதுவாகவே நீங்கள் யாரை கேட்டாலும் தீவேட்டை வந்து அவங்க வந்து நார்மல் எடுக்கேஷனை ஒரு லெவல் கீழே தான் பார்க்குறாங்க. அது மிக தவறான ஒரு கண்ணோட்டம் என்ன கேட்டிங்கன்னா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சரி, படித்தா மட்டும்தான் வந்து முன்னேற முடியுன்ற ஒரு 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 பின்பத்தை உருவாக்கிட்டாங்க. நீங்கள் கைத்தொழில் மூலியாகவும் முன்னேற முடியும். தீவேட் அதுக்கு முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷன். ஏன்னா எல்லாருமே நல்லா படிக்கணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் வந்து கைத்தொழில் நல்லா தெரியும் அவங்களுக்கு, வந்து அதில் வந்து அவங்க இன்னும் நல்லா வரலாம். சில பேர் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, பிடிச்சி செய்கிற விஷயத்த நல்லா செஞ்சாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். ஸோ அதுக்கான ஒரு வழி தான் தீவேட். இதை வந்து இந்த பார்வையை நம்ம உடைச்சா மட்டும்தான் நம்ம இந்தியர்கள் முன்னேற முடியும். இந்தியர்கள் நிறைய முன்னேறி இருக்காங்க, ஆனால் அது குறைவாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் விழிப்புணர்ச்சி கிடையாது தமிழர்கள் மத்தியில். ஏன்னா இதை வந்து எப்படின்னா, தீவேட் போனால் என்னோட சம்பளம் குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையை உடைக்கணும் முத. ஏன்னா தீவேட் வந்து லெவல் இருக்குது, லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, அந்த மாதிரி ஒவ்வொரு தீவேட் சம்மந்தப்பட்டதுக்கும் லெவல் இருக்குது. இப்போ வந்து ஏஐ சம்மந்தப்பட்ட விஷயம் அதில் கொண்டு வந்திருக்காங்க, டிஜிட்டலைசேஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய செய்கிறப்ப அவங்களோட மாத சம்பளம் கண்டிப்பாக ஒரு ஒரு குறிப்பிட்ட அங்கீகாரம் பெற்ற பிறகு அவங்களோட மாத சம்பளம் கூட இருக்குது. ஈவன் அவங்களோட மாத சம்பளம் வந்து ஒரு பட்டதாரியோட கூட இருக்கும். அது அவங்களுக்கு தெரிய மாட்டுது.
அதாவது குறிப்பிட்டு வந்து இந்த திவெட் தொழில் பயிற்சி கல்வியை வந்து கற்றவங்க வந்து ஒருத்தர் கீழே வேலை செய்யணுன்ற கட்டாயம் கூட இல்லை இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு வர்த்தகத்தையும் வணிகத்தையும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இது அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குது.
கண்டிப்பாக. செக்யூரிட்டி லைசன்ஸ் ஃபார் எடுத்துங்க, வெல்டிங் லைசன்ஸ் எடுத்துங்க. அவங்க ஒரு வேளை கற்றுட்டு நல்லா செஞ்சாங்கன்னா வெல்டிங் தொழில் அவங்க சொந்தமாக செய்யலாம். சொந்தமாக செய்கிறப்ப அவங்களோட மாத வருமானம் வந்து ஒரு கிராஜுவேட் சம்பளத்தோட கூட இருக்கலாம், ஏன் ஒரு இன்ஜினியர் சம்பளத்தோட கூட இருக்கலாம்.
ஸோ அப்போ வந்து இப்போ உயர்கல்வியை விடுத்து மாணவர்கள் இதுலேயும் நிச்சயமாக கவனம் செலுத்தலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா சி எக்ஸாம்பிள், ஒரு நான் பட்டதாரியை தப்பாகவும் சொல்லலை, அதே மாதிரி தீவேட்டை நான் தப்பாகவும் சொல்லலை. ரெண்டுக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்ல வரேன். நீங்கள் எதில் வேணாலும் முன்னேறலாம். இப்படி ஒருவேளை உங்களால் பட்டதாரி ஆக முடியல, என்னால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர் மத்தியில் நிறையா ட்ராப் அவுட்ஸ் இருக்குது. அதோட ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி ஹை. எஸ்பெஷலி வந்து தோட்டப்புற ஸ்கூல்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து drop outs very high. சரி, அதை அவங்கள எப்படி ஒழுங்குபடுத்துறது? அதுக்கு ஒரு முறையாக பார்க்க வேண்டியது இந்த தீவேட்டை அவங்க பேரண்ட்ஸோ அவங்கள சுற்றி இருக்கிறவங்களோ அவங்கள தீவேட்டில் வந்து தள்ளி அவங்கள ஒரு நல்ல பாதைக்கு தள்ளனாங்கன்னா அவங்க வந்து தீவேட் மூலியமாக அவங்க முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, நல்லா படித்தாங்கன்னா அவங்க பட்டதாரி, அதுக்கு அந்தாண்ட மாஸ்டர் பிஹெச்டி அந்த மாதிரி போகலாம். அவங்க ஒரு வேளை அவங்க படிக்க விருப்பம் இல்லை, அவங்களுக்கு படிப்பில் நாட்டமே இல்லைன்னு சொன்னால் தீவேட் வந்து என்ன கேட்டால் ஒரு நல்ல opportunity for Indians drop out ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கட்டும் சரி, இல்லாட்டி எனக்கு கல்வி மேலே எனக்கு படிக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறவங்கள இந்த விஷயத்தில் அவங்கள ஊக்குவிக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க டாக்டர். சரி, இப்போ இந்தியர்கள் அப்படின்னு வரும்போது நாட்டில் வந்து ரொம்ப அதிகமாக ஒரு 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 அமைப்பு பேசப்படுதுன்னா அது மித்ரா, இந்தியர்களுக்கான ஒரு அமைப்பு அது. ஆனால் இந்த வருஷம் வந்து, அதாவது அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பிரதமர் மித்ராவுக்குன்னு தனியான ஒதுக்கீடு வந்து அவர் அறிவிக்கலை. ஆனால் அதற்கான ஒதுக்கீடு இருக்கு. மித்ரா வந்து இதை எப்படி வந்து அவர்களுடைய திட்டத்தை வந்து இன்னும் எப்படி அதிகப்படுத்தணும், மேம்படுத்தணும் அடுத்த ஆண்டுக்கு அப்படின்றது உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஓகே, சின்ஸ் நான் மிட்ரா கூட ஒர்க் பண்ணுறோம். மிட்ராக்கு வந்து 100 மில்லியன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி 100 மில்லியன் பார்க்குறப்ப ஒரு பெரிய பட்ஜெட்டை பார்க்குறப்ப 100 million small money. Okay, அந்த ஸ்மால் 100 மில்லியனில் பட் அவங்க வந்து நல்ல நல்ல ப்ரோக்ராம் செய்கிறாங்க நாங்கள் பார்த்த வரைக்கும். ஓகேவா, நல்ல நல்ல ப்ரோக்ராம் செய்கிறாங்க. தீவேட் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம் செஞ்சுருக்காங்க, அப்ஸ்கேலிங் நிறையா செஞ்சுருக்காங்க. For example drop out school ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறையா ப்ரோக்ராம் செஞ்சுருக்காங்க. PMR students, SPM students, fail ஆன ஸ்டூடெண்ட்ஸை ரீடேக்ஸ் ப்ரோக்ராம் நிறையா செஞ்சுருக்காங்க. சரி, என்னை கேட்டால் அவங்க இன்னும் என்ன ஃபோக்கஸ் பண்ணலாம்னா இன்னும் டார்கெட்டட் ஆடியன்ஸான, சரி டார்கெட் ஆடியன்ஸ் நான் சொல்கிறது வந்து குறிப்பிட்ட மக்கள் யார் அவங்களுக்கு என்ன செஞ்சால் அவங்க இன்னும் நல்லா மேம்படுவாங்க. இப்போயே அவங்க நல்லா தான் செய்கிறாங்க. இந்த வருஷம் அவங்க பிளான் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க அடுத்த வருஷம் என்ன கேட்டால் அவங்க இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்களோட collaborative models working well right now. ஏன்னா because அவங்க வேரியஸ் ஏஜென்சி கூட இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் சரி, மற்ற மற்ற ஏஜென்சி அவங்க கூட வேலை செய்கிறனால இந்த விஷயங்கள் இன்னும் அவங்க மேம்படுத்த முடியும்.
இந்த ஒட்டுமொத்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற இந்த வரவு செலவு திட்டத்தில் 10 கோடின்றது மிக குறைவான ஒரு தொகை அப்படின்னு சொல்றீங்க. இதை வந்து அதிகப்படுத்தினா இன்னும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குமா? ஏன்னா சில நேரங்களில் என்ன அதை பயன்படுத்தி முடிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு புகாரும் வந்து சமீப காலமாக எழுந்துச்சு.
ஓகே, சரி, நம்ம வந்து நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறோம், அவங்க முடிக்கலன்னு சொல்கிறோம். அவங்களோட சேலஞ்சஸ் நமக்கு தெரியாது. நீ அவங்க கூட இருந்தால் மட்டும்தான் அவங்களோட சேலஞ்சஸ் தெரியும். சரி, எப்போ அந்த ஃபண்ட் அவங்களுக்கு எப்போ கிடைக்குது, அவங்க எப்போ அதை ஸ்டார்ட் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, ஓகே, ஒன் ஆஃபாக ஏன் கொடுக்குறாங்க, ஏன் அதை வந்து கண்டினியூஸ் ப்ரோக்ராமாக செய்ய முடியல? ஏன்னா அந்த பட்ஜெட் வந்து எவ்ரி இயர் அவங்க கன்ஃபார்ம் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சால் அவங்க கண்டிப்பாக அதை செய்ய முடியும். ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி சேலஞ்சஸ் அவங்க பிஹைண்டில் இருக்குது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா அவங்க கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணால் தான் எனக்கும் டீட்டெயிலாக தெரியும் அவங்களோட சேலஞ்சஸ் என்ன. ஏன்னா because நம்ம வந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறப்ப சரி அவங்க ஓகே 100 மில்லியன் கொடுக்குறாங்க, மித்ரா எல்லாத்தையுமே யூஸ் பண்ண மாட்டான்ற சொல்கிறது வந்து சரி கிடையாது. ஏன்னா அவங்களோட சேலஞ்சஸ் நமக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது பிஹைண்ட் the scene, அவங்களுக்கு போதிய மேன் பவர்ஸ் இருக்கா, இல்லை போதிய ரிசோர்ஸஸ் இருக்கா அவங்கள சுற்றி. சரி, இதெல்லாம் அவங்க கூட நேராக கேட்டால் தான் இன்னும் டீட்டெயிலாக அவங்கக்கிட்ட தெரியும். மேபி பிரபாகரன் பேசலாம்.
<laughs> கண்டிப்பா. சரிங்க டாக்டர். இப்போ வந்து மக்கள் இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிகமான மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையிலே, அதாவது தினசரி அந்த வாழ்க்கை செலவினம் சொல்றோம் இல்லையா, அதற்கே வந்து அவங்க வந்து ஸ்ட்ரகிளை எதிர்நோக்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எம்மாதிரியான உதவிகளை அவர்களுக்கு வழங்க முடியும்? குறிப்பாக இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு ஒதுக்கீடு இருக்குது. அப்புறம் எங்கேயாவது நம்ம இந்த டூரிசம், இந்த ஹாலிடேக்கு போனோம்னா 1000 ரிங்கிட் வந்து விலக்கு கொடுக்குறாங்க டேக்ஸில். தினசரி வாழ்க்கை செலவுக்கே வந்து கஷ்டமா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க வந்து எப்படி அவங்கள வந்து அவங்களுடைய அந்த ஒதுக்கீடை வந்து எப்படி அவங்க நிர்வகிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சி இது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு கொஸ்டின்ஸ். ஓகே, ஏன்னா because individual, ஐ மீன் ஒரு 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 மக்கள் இன்னொரு மக்களோட வேறுபட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களோட சம்பளம், அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பென்சஸ் என்ன, அவங்களுக்கு எத்தனை எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களோட என்னென்ன எக்ஸ்பென்சஸ் இருக்குது. சரி, ஆனால் 2026 ஆண்டாவோட பட்ஜெட் எலோகேஷனில் பார்க்குறப்ப நிறைய டேக்ஸ் ரிலீஃப் இருக்குது. ஸோ அந்த டேக்ஸ் ரிலீஃபை வந்து அவங்க எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்கன்னா இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். ஏன்னா because health insurance is getting, I mean ரொம்ப என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்பென்சிவ் ஆயிருச்சு. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம் கூட. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல நல்ல சர்வீஸ் கொடுக்கல நான் சொல்ல வரலை. ஆனால் மோஸ்ட்லி இப்போ நம்ம மலேசியனுக்கு இருக்க பெர்செப்ஷன் என்னன்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் I will get a better treatment அப்படின்ற ஒரு பெர்செப்ஷன் இருக்குது. இன்னொன்று வந்து I get a faster treatment as well. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக எல்லா ஃபெசிலிட்டியும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக நிறைய மக்கள் தொழில் இருக்காங்க. கண்டிப்பாக யாருக்கு முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கிறது ரொம்ப முக்கியமான அவசியமான ஒரு விஷயம். ஸோ அதை எப்படி செய்யலாம்? ஸோ இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லுவாங்க, குறைஞ்ச கட்டணத்தில் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க, டேக்ஸ் ரிபேட் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த டேக்ஸ் ரிபேட் அவங்க யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா ஸோ இது கண்டிப்பாக அவங்க வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும், அவங்களுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் எடுக்க முடியும். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு.
அடுத்து டாக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தொழில்துறை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இந்த PKS, PMKS இதெல்லாம் இருக்காங்க. இவர்கள் உட்பட இந்த வர்த்தகர்களுக்கு வந்து இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது? திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கா?
சரி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதோட பட்ஜெட் அலோகேஷன் வந்து குவைட் பெரிய அமௌண்ட்டாக தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக சொன்னோன்னா பரவாயில்ல, ஓகே, ஒரு பெரிய பெரிய பட்ஜெட்டை தான் அலோகேட் பண்ணியிருக்காங்க. சரி, என்ன செய்யலான்னா இந்தியர்களாக இருந்தாங்கன்னா ஓகே, பிஎஸ்என் மூலிமா அண்ட் தெக்குன் மூலிமா அவங்க மைக்ரோ ஃபைனான்சிங் கொடுக்குறாங்க. அதை தவிர நிறைய லோன்ஸ் கேரண்டி மூலிமா தராங்க. ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸாக இருக்கட்டும் சரி, இல்லை மீடியம் சைஸ் பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்னா இதை சம்மந்த இன்ஃபர்மேஷன் அவங்க தேடி அலசி ஆராய்ஞ்சு வச்சுக்கணும்.
அதுதான் விஷயம். இது குறித்த விழிப்புணர்வை பற்றியும் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. முதல்ல அதற்கான இந்த திட்டங்களை சொல்லிட்டு, குறிப்பா இந்த இந்திய வர்த்தகர்கள் மத்தியில இது குறித்த விழிப்புணர்வு இருக்கா? எந்த அமைச்சுக்கு போனா இல்ல எந்த அமைப்புக்கு போனா இது குறித்த தகவல்களை நம்ம பெறலாம், இது குறித்த பணத்தை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, நல்ல கேள்வி. சரி, ஜெனரலாகவே பார்த்தீங்கன்னா மீன் வெதர் நீங்கள் இந்தியன்ஸாக இருக்கட்டும், சைனீஸாக இருக்கட்டும், மலேவாக இருக்கட்டும், ஜெனரலாகவே பார்த்தா human being are not information seeker. ஒரு இன்ஃபர்மேஷனை தேடி போக மாட்றாங்க. அதுதான் மிகப்பெரிய ப்ராப்ளம். சரியா? சரி, என்ன செய்யலான்னா ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க பிஸ்னஸை பற்றி தெரியணும்னா என்ன செய்யலான்னா நம்பர் 1 மித்ராவை அணுகலாம். அவங்க நிறையா இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போய் என்ன கேட்குறாங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ஃபைனான்ஷியல் ஹெல்ப் பண்ணுன்னு கேட்குறாங்க. அதை தவிர இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள கேட்கலாம். அவங்கள அணுகுனா அவங்கக்கிட்ட நிறைய ஏஜென்சி, சப்போர்ட் ஏஜென்சி இருக்குது. அவங்கனால என்ன செய்ய முடியுமோ அவங்க சேனல் பண்ணுவாங்க. 2 எஸ்எம்இ கார்பரேஷன், அவங்கள போய் நாடலாம். அவங்கள நாடனா அவங்க ஓகே, நீங்கள் இந்த மாதிரி தொழில் செய்கிறீங்களா, என்ன மாதிரி உதவி செய்ய முடியும், என்ன மாதிரி லோன்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி ஆல் the commercial banks போயிட்டு எஸ்எம்இ லோன் எப்படி எடுக்கலாம், என்ன தேவை. அப்படி ஒருவேளை அவங்க வந்து விவசாயம் நோக்கி இல்லை பிரித்தானியா நோக்கி பிஸ்னஸ் செஞ்சாங்கன்னா அக்ரோ பேங்கை அப்ரோச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய் 4 இடத்துல மோதனா கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
அதாவது விசாரிக்கணும் முதல்ல.
விசாரித்தா மட்டும்தான். சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு சொல்கிறது ஓகே, அது காமன். ஆனால் அதை எப்படி தேடணும்னா நம்ம எவ்வளோ அக்ரெசிவாக சர்ச் பண்ணுறோம். ஒரு விஷயத்தை நம்ம போய் கேட்குறப்ப, ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹவுசிங் லோனுக்கு என்ன தேவை, என்ன டாக்குமெண்டேஷன் தேவைன்னு சொல்லி ஒருத்தரை நீங்கள் போய் நீங்கள் பேங்க்கில் கேட்டால் அவன் சொல்லுவான், ஓகே எனக்கு இது தேவை, 3 month pay slip, 3 month bank statement, EPF statement, income tax, இது தேவைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொரு பேங்கும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் என்ன தேவைன்னு. ஆனால் மக்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்டை நம்புறாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு போய் அவங்க 5% 10% என்ன கேட்குறாங்க, கமிஷன் கேட்க.
கமிஷன்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ண முடியும். நம்மளே போய் நேராக கேட்குறதுல என்ன ஆயிடுது? இதுதான் அதோட என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு ஆன்சர்.
சரிங்க டாக்டர். இப்போ வந்து அண்மை காலமாக அமெரிக்க அதிபர் வந்து உலக நாடுகளுக்கு ரொம்ப அதிகமான வரி விதிப்பு செஞ்சிட்ருக்கிறாரு. நம்மளுடைய தரப்பு வந்து அதிகமான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதுனால 25 விழுக்காடுலேருந்து இப்போ 19 விழுக்காடு வரி விதிப்பு. இந்த வரி விதிப்பு வந்து அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். என்ன மாதிரியான தாக்கங்களை மக்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும்?
சி அவ மலேசியா நம்மளோட வர்த்தகம் வந்து யூஎஸை பேஸ் பண்ணி ரொம்ப இருக்குது. அதை என்ன செய்யணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணணும். For example to India, China, Russia, இந்த மாதிரி கண்ட்ரிக்கு அவங்க ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா இந்த 19% வந்து தாக்கத்தை ரொம்ப குறவாக இருக்கும். அதை தவிர சே எக்ஸாம்பிள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, மக்கள் நம்ம வாங்குகிற பொருளாக இருக்கட்டும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை தவிர்க்க முடியும். ஏன்னா US, see now the Trump, he has an own idea. See, அது அவரோட approach, we don't want say.
பார்வை.
But நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஒரு மலேசியாவாக இருக்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? பட் நம்மக்கிட்ட யூஎஸ் கூட வந்து ஒரு நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. மேபி இன்னும் நெகோஷியேட் பண்ணி பார்க்கலாம். We can whether we can reduce the 19% to lower, or we can shift our focus to other direction. Like maybe நான் சொன்ன மாதிரி இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணலாம், is emerging economy, China another emerging economy, Russia another emerging economy. So இந்த மாதிரி நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரியான சேலஞ்சஸை நம்ம தவிர்க்க முடியும்.
சரிங்க டாக்டர். ஸோ இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்தியர்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு?
சி, வேலை வாய்ப்புன்றது வந்து எப்படின்னா, நம்ம ஓகே யாருக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் படிச்சிருந்த பட்டதாரியாக இருந்தால் என்ன மாதிரி வேலை கிடைக்கும்? ஸோ டேலண்ட் காப்பை அப்ரோச் பண்ணலாம். Okay, HRD Corp means for example HRD Corp was அவங்களுக்கு வந்து பெரிய பட்ஜெட் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ஹெச்ஆர்டி காப் கீழே வந்து என்ன செய்யலாம்னா என்னென்ன ட்ரைனிங் போகலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள் லெக்சரர் நானாகவே இருந்தாலும் என்ஹான்ஸ் என்னோட ஸ்கில் என்னென்ன ட்ரைனிங்ஸ் நான் போகலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங்ஸ் அவங்க யூட்டிலைஸ் பண்ணலாம். இல்லைனா Talent Corp they're giving a lot of opportunity, அவங்கள அப்ரோச் பண்ணலாம். Okay, TVET example, I'm saying TVETs another thing. அப்புறம் வந்து சிறு தொழில். சரி, சிறு தொழில் வந்து நிறைய பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா சிறு தொழிலோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிகர். அவங்களுக்கு the limit is sky, வானம் தான் அதோட எல்லை.
எல்லை. ஓகே.
சரி, அதை உணர மாட்றாங்க. ஆனால் நிறைய பேர் சரி என்ன கேட்ட என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற யார் யாரெல்லாம் என்னென்ன செஞ்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசினாலே அவங்க நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. நல்ல நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான business man, they will give a good advice.
சரிங்க டாக்டர், இப்போ வந்து பிரதமர் வந்து பொதுவாகவே மக்களின் நலன் தான் முதல்ல அவருடைய முக்கியத்துவம் முன்னிறுத்துறதே வந்து மக்களின் நலன் தான். இதை தவிர்த்து இந்த 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எந்தெந்த அம்சங்களுக்கெல்லாம் அவர் முக்கியத்துவம் கொடுத்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்ன்றது உங்களுடைய கருத்து?
சரி, என்னோட ஒப்பீனியன் வந்து சரி, ஒன் ஆஃப் the thing நான் ரொம்ப எதிர்பார்த்தது என்னன்னா, ரிட்டையர்மெண்ட், மீன் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் என்ன மாதிரி பெனிஃபிட். ஏன்னா பென்ஷன் வந்து okay, they have a pension, but pension இல்லாதவங்க, இபிஎஃப் டிபெண்ட்ஸ் பண்ணி இருக்கிறவங்க, how they going to survive? ஏன்னா because Malaysia become ageing society. நம்ம ஏன்னா முதியர் என்ன சொல்லுவாங்க, நம்மளோட மலேசியன் வந்து புஷிங் டு ஏஜிங் சொசைட்டினா என்னென்னா நிறைய வயசானவங்க தான் கூட இருக்காங்க compared to younger generation. So அந்த வயசானவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டெபிலிட்டிஸ் இருக்குது ரிட்டையர்மெண்ட் டைமில்? ஏன்னா because cost living very high, நம்மளோட மாத எக்ஸ்பென்சஸ் வெரி ஹை, அதை எப்படி கவர் பண்ணுறது? ஸோ அதை அவர் அட்ரஸ் பண்ணி, ஐ மீன் அந்த சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு அலோகேஷன் செஞ்சுருந்தா கொஞ்சம் நான் ஐ மீன் இன்ட்ரெஸ்டட்லாம் என்ன கேட்டிங்கன்னா.
அதாவது இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க டாக்டர், இப்போ கூடிய விரைவில் வந்து இது நாடாளுமன்றத்திலையும் வந்து இது குறித்து பேசுவாங்க. இதில் வந்து அமைச்சர்கள், குறிப்பாக இந்திய பிரதிநிதிகள் என்ன மாதிரியான அம்சங்களை வந்து முன்வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பிரதமர்கிட்ட இந்த குறிப்பிட்ட இந்த வரவு செலவு திட்டத்தை பற்றி?
சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று என்ன செய்யலாம்னா, யூனிவர்சிட்டி என்னது பப்ளிக் யூனிவர்சிட்டி என்ட்ரி ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதை பற்றி அவங்க முன்வைக்கலாம். அப்புறம் வந்து டிவெட்ஸ் இந்தியன்ஸ்க்கு கொஞ்சம் புஷ் பண்ணலாம். இல்லாட்டி மைக்ரோ எஸ்எம்இ அது கொஞ்சம் புஷ் பண்ணலாம். இந்தியன் ஹுமன் சிங்கிள் மதர் அவங்கள புஷ் பண்ணலாம். அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுக்கலாம் அதை புஷ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை புஷ் பண்ணலாம் நான் நினைக்கிறேன்.
சரிங்க டாக்டர், இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம், அதாவது வழக்கமாகவே பொதுவாகவே வந்து கல்வி அமைச்சுக்கு தான் முதல் முக்கியத்துவம் வழங்கப்படுது. அதிகமான 60 பில்லியனுக்கும் மேற்பட்ட ஒதுக்கீடை வந்து கல்வி அமைச்சுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ் பள்ளிகள் எவ்வாறு பயனடைய வேண்டும், என்னென்ன மாதிரியான அம்சங்களை வந்து அவங்க செஞ்சு இது இந்த பட்ஜெட்ல இருந்து அவங்க பயன்பெற வேண்டும்?
தமிழ் ஸ்கூல் வந்து because it's under the government. ஏன்னா ஓகே, தமிழ் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் வந்து அண்டர் டைரக்டாக கவர்மெண்ட் இருக்குது. சில கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து land own by the estate, the school was run by the government. So அந்த ஸ்கூலில் வந்து லெஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ இது வந்து என்ன செய்யணும்னா கவர்மெண்ட்க்கு புஷ் பண்ணணும். Maybe parliament, I don't know who has should be, அவங்க புஷ் பண்ணால் they should get more resources to get a bet, I mean similar facilities like நகரப்புற தமிழ் பள்ளியில் என்ன இருக்கோ, என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதே ஃபெசிலிட்டி அந்த லாடாங் ஸ்கூலுக்கும் இருக்கணும்னு நான் அந்த மாதிரி விஷயங்களை அவங்க புஷ் பண்ணலாம்.
ஏன்னா இப்போ இந்த தமிழ் பள்ளி அப்படின்னு சொல்லும்போது அரசாங்க தமிழ் பள்ளிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது, அரசாங்க உதவி பெற்ற தமிழ் பள்ளிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த அரசாங்க உதவி பெற்ற தமிழ் பள்ளிகள் அப்படின்னு சொல்லும் போது அந்த நிலம் வந்து யாருக்கிட்ட இருக்குது, கெசட் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தமிழ் பள்ளி தரப்பினர் முக்கியத்துவம் கொடுத்தாங்கனாலே வந்து நிறைய அரசாங்க உதவிகளை பெறலாம் அப்படின்றது வந்து பொதுவாக சொல்லப்படுற ஒரு கருத்தாக இருக்குது.
சரி, கண்டிப்பாக இதை புஷ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா because நான் மிந்தி வந்து நிறைய ஸ்கூல் வந்து ஓன் பை எஸ்டேட்ஸ். ஸோ ஆனால் அந்த ஸ்கூலை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க government, but the lands belongs to the estate. இன்னொன்று வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் ஸ்கூல் இருக்கிற இப்போ மிகப்பெரிய பிரச்சனைனா தமிழ் ஸ்கூல், ஐ மீன் லடா, ஐ மீன் எஸ்டேட் ஸ்கூலில் வந்து போதியான ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு என்ன செய்யலாம், ரீலொகேஷன் செய்யலாம். ரீலொகேஷன் டு the மோ எங்கே பாப்புலேஷன், இந்திய பாப்புலேஷன் இருக்காங்களோ அங்கே ரீலொகேட் பண்ணலாம். ரீலொகேட் பண்ணாங்கன்னா தமிழ் ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸ் ஐ மீன் அட்மிஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இனிஷியேட்டிவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் I சே இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்க டாக்டர், இப்போ தமிழ் பள்ளியை தாண்டி அடுத்து உயர்கல்வி IPTAன்னு வரும்போது PTPTNக்கு விலக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட மாணவர்கள் குறிப்பிட்ட தொகைக்கு கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட தொகை என்பதனால இந்த அமலாக்கம் வந்து எப்படி இருக்கணும், இந்த PTPTNக்கான விலக்கு வந்து எப்படி அமல்படுத்தப்பட வேண்டும்?
சரி, PTPTNக்கு வந்து ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து they give five, I don't know whether 6000, 6000 and 5800 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து they give full, I mean PTPTN ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
விலக்கு.
அது வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டிக்கு. another 5800 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசல்ட் எடுத்திருந்தால் அவங்களுக்கு வந்து PTPTN தள்ளுபடி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, ரெண்டுக்குமே வந்து இந்தியன்ஸ் வந்து qualified, they can push it, they can get it. நல்ல ரிசல்ட் எடுத்தால் ஆப்வியஸாக கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கு அந்த தள்ளுபடி. ஏன்னா எல்லா பப்ளிக் யூனிவர்சிட்டியும், ஏன்னா because வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டி சொல்லலை, அவங்க ப்ரைவேட் யூனிவர்சிட்டிக்கு சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க டாக்டர், இப்போ வந்து சுகாதாரத்துறை வரும்போது அதுக்கு கல்விக்கு அடுத்து சுகாதாரத்துறை இருக்கு. என்ன மாதிரியான இப்போ சுகாதாரம் அப்படின்னும் போது பெரிய ஒரு ஸ்கோப் இல்லைங்களா? ஸோ என்ன மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும்?
இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா சுத்தம் சுகாதாரம் தான் என்ன கேட்டால் அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் இருக்க situation we got a lot of என்ன சொல்லுவாங்க, நோய் தொற்று நோய் நிறையா சுற்றிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா சுத்தம் one of the important things. அது ஹைஜீனிக்ஸ், இதை சம்மந்தப்பட்ட விஷயம் டீச் பண்ணணும். ஸ்கூல் வந்து இஃப் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்கூல் வந்து ரொம்ப எஃபிஷியனாக ஒர்க் பண்ணுறாங்க. School management, for example COVID influenza கூட இருக்கிறனால டெம்பரேச்சர் செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லா செய்கிறாங்க. பட் இன்னும் கூட செய்யணும்னு சொல்கிறேன். இது வந்து நான் சொல்கிறது பப்ளிக்காக இன்னும் கூட செய்யணும்னு சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இப்படி இருந்தால் சுத்தம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது சம்மந்தப்பட்ட டிசீஸும் நம்ம குறைக்க முடியும்னு நினைக்கிறேன்.
மக்கள் என்ன மாதிரி வேலைகளை செய்யணும்? இந்த சுகாதாரத்தை வந்து சுத்தம் அப்படின்னு வரும்போது பிள்ளைகள் தொடங்கி பெரியவர்கள் வரையில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து செய்யணும்?
சரி, நம்ம என்ன மாதிரியான ஹைஜீனிக் ப்ராக்டிஸ் சொல்லி கொடுக்குறோன்னு இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஓகே ஒரு பேரண்ட்ஸ், இப்போ நான் எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது சாப்பிட்றது முன்னுக்கு நல்லா கை வாஷ் பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சோன்னே கை வாஷ் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். சரி, இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால், ஏன்னா சில நேரங்கள் அவர் செய்ய மாட்டாங்க, பட் நம்ம அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தால், ஸோ ஒன்ஸ் அந்த ப்ராக்டிஸ் பிகம் ருட்டீன் ஆச்சுன்னா அதை அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரிமோரைஸ் பண்ணுவாங்க. அந்த ருட்டீன் ஆக்குற வரைக்கும் தான் ஒரு பேரண்ட்ஸோட கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் அது ருட்டீன் ஆயிடுச்சுன்னா they will feel very easy to them to continue பண்ணி செய்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரிங்க டாக்டர், கடைசியாக இறுதியாக ஒரு கேள்வி, சுருக்கமாக பதில் சொல்லுங்க. இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அமல்படுத்துவதற்கு என்ன மாதிரியான சவால்களை வந்து அரசாங்கமும் சரி மக்களும் சரி எதிர்நோக்கணும்?
பேஷன்.
ஓகே, பொறுமையாக இருந்தால் போதும். பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கண்டிப்பான,
ஏன்னா சரி, பொறுமையாக இருந்தால் தான் என்ன நடக்குது நம்மளை சுற்றி நமக்கு அதை அப்சர்வ் பண்ண முடியும், அதோட பணலை வந்து நம்ம பின்னால் உணர முடியும்.
சரிங்க டாக்டர், இந்த குறுகிய அரை மணி நேரத்தில் 2026க்கான வரவு செலவு திட்டம் குறித்து பல தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா அடுத்தடுத்த வாய்ப்பு இருந்தால் சந்திக்கலாம்.
கண்டிப்பாக நன்றி.
மீண்டும் மீண்டும் மக்களை முன்னிறுத்தி மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து இந்த பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து எப்படி அமல்படுத்தப்படும், இதனுடைய செயலாக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியமாக அமைகிறது. தகவலறிந்த சமூகமாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டு பயனடைவோம். மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.